மார்கழி ஏழு திருவெம்பாவை ஏழு. வீட்டின் வெளியே நிற்கும் பெண்கள் சொல்கின்றன, தாயே, உன்னுடைய பல குறும்புகளில் இப்படி அதிகாலையில் உறங்குவதும் நாங்கள் அழைத்தும் படுக்கையை விட்டு எழாமல் இருப்பதும் அடங்குமே. தேவர்களும் உணர்வதற்கு அரியவனாம் பெரும் சிறப்பிற்கு உரியவனாம் சிவபெருமானின் சின்னங்களான திருநீர், ருத்ராட்சம் இவற்றை பார்த்தாலே சிவசிவா என சொல்வாயே. தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்ல முனையும் ஒருவர் தென்னா எனத் தொடங்கி முடிக்குமுன் அதைக் கேட்கும் நீ தீயிட்ட மெழுகை போல உருகுவாயே. இப்படிப்பட்டவளாகிய நீ இன்று சிவபெருமானை என்னவன் என் அரசன் இனிய அமுதன் என நாங்கள் வேறு வேறு குரலிலே உரக்கச் சொல்லி அரற்றுவதைக் கேட்ட பிறகும் உறங்குகின்றாயே. கல்நெஞ்சமுடைய பேதை போல இன்னும் படுக்கையில் சும்மா படுத்து கிடக்கின்றாயே. இது தூக்கப் பித்தினால் ஏற்பட்ட நிலையோ? நன்றி.